வணக்கம் மக்களே, இது எங்கள் புதிய வீடியோ, பெரியது, நடுத்தர அல்லது சிறிய தட்டு சவால். உலகில் மிகச்சிறிய மற்றும் மிகப்பெரிய இனிப்புகளை கொடூரமாக சகோதரர்கள் சாப்பிடும் காமெடி வீடியோவை ஒன்றாக காண்போம்.
உம்மா, நிச்சயமாகவே ஒரு சின்ன பாட்டிலா? எனக்கு ஒரு நடுத்தர பாட்டில் இருக்கிறது.
வாவ், இந்த பெரிய தேன் ஜெல்லி பாட்டிலை பாருங்கள். சா.
உம் ஹா, ஜேன் மிகச் சின்னதை கொண்டவள்.
நான் நன்றாக இருக்கிறேன்.
மைக், என் இனிப்பை தொடாதே, அது என் உடைமை. அதை நானே சாப்பிடப் போகிறேன். வாவ், என்ன ருசியானது! அது சுவைக்காது மிட்டாய் ஆகிறது. மைக், உன் டர்ன். நான் தொடங்க சந்தோஷமாக இருக்கிறேன். அதை திறந்து பிழியலாம். புண்ணகரமானதும் ருசிகரமானதுமாக இருக்கிறது. இன்னும் வேண்டும். முழு பாட்டிலையும் குடிக்க விரும்புகிறேன். இத்தகைய சுவையான உணவை நான் இதுவரை சாப்பிடவில்லை. சரி, நான் ஒவ்வொரு துளியும் கசக்கி வெளியேற்றிவிட்டேன். பாட்டிலுக்கு வீணடைந்து விட வேண்டும். ஓ, அது சிக்கிக் கொண்டது. ஆஸ், மைக், நீ என்ன செய்தாய்?
என் நெஞ்சின் உள்ளே.
அது எனது முடியில் சிக்கிக் கொண்டது. ஓ, இது வேலை செய்யவில்லை. ஓ, என் முடி. ஆப்ஸ். ஆம், நான் ஏதாவது யோசிக்க போகிறேன். இதோ. ஓ, இது திரும்பி வந்துவிட்டது. மைக், இனிமேல் இதை செய்யாதே. நீங்கள் எல்லாம் நியோமு ஜேமிசோயோ. ஆஹா, ஒரு பபுள்.
அது மிகப்பெரியதாக உள்ளது.
சூப்பர். பாட்டில் திறக்கலாம். ஓ, இது சரியாக வேலை செய்யவில்லை. அதை பிழிந்து எடுக்க முடியவில்லை. மன்னிக்கவும் நண்பர்களே.
இது கூடாதது.
ஓ, உடம்பு வீழ்ந்தவரே, அது தயக்கம் கொடுத்தது. ஆனால் எனக்கு ஒரு யோசனை வந்தது. நான் எனக்கு ஹெலிகாப்டர் என்று அழைக்கப் போகிறேன். எனக்கு உதவி தேவை.
அழகானது.
சரி, அத பாட்டிற்கு சுற்றி முயற்சிக்கிறேன். என்னுடைய பெரிய பாட்டியா வானத்தில் உயர்த்தி விட்டேன்.
இது மிகவும் முறுக்கியதாக இருக்குது. அருமை. ருசியாக உள்ளது. ஆம், ருசியாக உள்ளது. நான் தூங்க போறேன்.
ஈஹா, மிகவும் சுவையான ஜெல்லிகள். எவ்வளவு இனிமையுடன் அற்புதமாக இருக்கிறது. நான் உங்களை நேசிக்கிறேன். அவள் பைத்தியம்.
என்ன இப்படி ஒரு சிறிய பிரிங்கிள்ஸ் பாக்கெட்? உண்மையிலேயே உன்னால் என்ன ஆதரவாக நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி. இரு பிரெய்னி எல்லாவற்றையும் மிஞ்சிவிட்டார். நான் இப்படி ஒரு நான் மிகவும் பெரிய பிரிங்கிள்ஸ் பாக்கெட்டாக உள்ளேன். பொறாமையாயிருக்காதே ஜான், உன் வயிறு அல்லவா குயருது? ஆம், எனக்கு கிடைத்ததிலேயே சிறிய தொகுப்பு தான் இது. ஆனால் இன்னும் எதுவும் இருக்கிறது. இருந்தாலும் வெறும் ஒன்று அது போதாது. அதிகம் எதுவும் இல்லை.
எனக்கு என்ன இருக்குதோ அதை முயற்சிப்போம்.
கொண்டிய
ரொம்ப சிறியது.
ஆம் ஆம் ஓ ஆம்.
அப்படியா நண்பா, இது மிகவும் நல்லதாக இருக்கின்றது.
ம், நீ உண்மையா? நாம இதை முயற்சிப்போம். சாக்லேட் சிப்ஸ் அற்புதமானவை. நான் இதை செய்வது முதன்முறை. இது இது அவ்வளவு அருமையானது. ஆஹா, அவை ருசியாக இருக்கின்றன. எனக்கு கையில் ஒன்று வேண்டும்.
அழகு.
கேளுங்கள், எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது.
ஓ
என் கை மோதிரத்தின் பின்புறத்தில் சிக்கிக் கொண்டது.
ஓ அது என்ன?
நான் அதை வெளியே எடுக்க முடியவில்லை. சரி, நான் உனக்கு உதவுகிறேன்.
வணக்கம்.
நீயும் உதவிவிடு.
அது நீங்களா?
போய் பன்னீர்.
ஓ,
போ, அடிக்காதே. ஓச், என் தலை. நீ சின்ன முட்டாள். ஒண்ணுமில்லை. ஓ ஓ ஓ, மேற்கொண்டு எதுவரும் இல்ல. நீ இப்படி எப்படி செய்ய முடியும்? ரைனி, வாங்க பார்ப்போம்.
அமைதி.
ஓ, அதை அடைய முடியவில்லை. எனக்கு தெரியும், நான் இப்படியே டினை கவிழ்த்து விடுவேன். டிப்ஸ், எனக்கு எல்லாம் மலை போல் உள்ளது. இவை மிகவும் பெரியதாக இருக்கின்றன. நான் ஆச்சரியமாக இருக்கிறேன். இது சொர்க்கம் என் தலையின் அளவிற்கு. மிகவும் சுவையாகவும் இருக்கிறது. அருமை. மாற்றுவதற்கு கூடுதலாக. ஆனால் இருங்கள், எனக்கு ஒரு யோசனை. நான் ஒரு பெரிய கண்ணாடி தேவை. நான் என்ன செய்ய போவது உங்களுக்கு காட்டுகிறேன். சிறந்தது. நாம் பெரிய சிப்ஸை சிறிய துண்டுகளாக உடைத்து எல்லாவற்றையும் ஒரு பெரிய கண்ணாடியில் போடுவோம்.
அதை முழுவதும் சிப்ஸ் துண்டுகளால் நிரப்ப வேண்டும்.
இல்லை,
நடிக்கை.
நன்றாக. மிகவும் சுவாரஸ்யமாக இருப்பதும் அனைத்தையும் உருகச் செய்வதே. ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அருகில் செல்க. ஆஹா, இப்போது எனக்கு பெரிய காய்ச்சல் கண்ணாடி உண்டு. ரத்தம். ஆஹா,
கலந்த சாக்லேட்.
பன்னிரண்டு முறை
ஊற்றிக் கொண்டு விடலாமா? எங்க குழு குழு ஸ்ட்ராவை காண்பிக்கிறேன். எனக்கு இது பிடிக்கும். இது ருசியாக தெரிகிறது. பிரைனி, என்னோடு பகிர்ந்து கொள்ளவா? இல்லை, நான் பகிர விரும்பவில்லை. இந்த பெரிய கண்ணாடி முழுவதும் எனக்காக இருக்கும். நான் பிரெய்னி மிகவும் புத்திசாலியாக இருப்பான் என்று நினைக்கவே இல்லை. ஆனால் நமக்கு சிறப்பு நெசவை இருக்கிறது. அதில் நம்மால் அனைத்து சாக்லேட்டையும் குடிக்கலாம். வாவ், இது மிகவும் சுவையே. எனக்கு சாக்லேட் ரொம்ப பிடிக்கும். என்ன? ஓ, அது எங்கே? நம்பவே முடியவில்லை. நான் இதையெல்லாம் குடித்து விட்டேன். ஐயோ, நீங்க என் சாக்லேட்டை கள்வம் செய்து விட்டீர்கள். ஓ ஆப்ஸ், நாங்கள் பிடிபட்டோம். இது வேடிக்கையாக இருக்கிறது. சிறிய சிறிய அறையின் கிண்டலர்கள். இது மிகவும் சுவையாக இருக்கிறது.
ஹே, என்னிடம் மல்டீஸ் அல்லது கயானி. அதே பார்க்கவும். இல்லை, இறுதி கடிகாரம். என்னுடையது பிரிட்னியுடன் தொடங்கும். நான் நான் சரி.
சரி, எனக்கு பெரியதாதான் இருக்கிறது. என்ன செய்வது எனக்கு தெரியும்.
ஓ, இதன் உள்ளே ஏதோ உள்ளது. இது ஒரு கம்மி கரடி. இது மிகவும் குளிர்ந்ததும் அற்புதமாக ருசியானதும் ஆகும். இப்போது மூடியை மீண்டும் போட்டு சாக்லேட் ஜூஸை சாப்பிட்டு பார்க்கிறேன். ஹலோ கூகுள், இது நான் தான்.
மைக் உன் பிளாக்காக தான். வா வா.
முழுதாக நிச்சயமாக சாப்பிட்டேன். உள்ளே ஸ்கிட்டில்ஸ் இருக்கின்றன. உலகில் எனக்கு மிகவும் பிடித்த காந்தி. ஆயோ, சரி, நான் இப்போது ஸ்கிட்டில்ஸ் சாப்பிடுவேன். இதற்காக இந்த சிறப்பு ஸ்ட்ரா குழாய் எனக்கு உதவும்.
அது ரொம்ப வேகமாக இருக்கும். சாப்பிட்டு மகிழ்ந்து இன்புறுங்கள்.
இப்போ வந்து கியூபுக்கு திரும்புவோம்.
ஆஹா, பாருங்களேன், நான் அதை உடைத்து விட்டேன். இப்போ என்கிட்ட நிறைய காண்டி இருக்கு. ஆனா அத கண்டிப்பா தொட்டு பார்க்காதீங்க. எல்லாத்தையும் நான் கடைசி பந்து வரை சாப்பிடுவேன். சரி, இதாதான் என்கிட்ட மால்டீசர்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
ஜென் தொடர்ச்சி பெறுகிறாள். ஹூரே, முதலில் இந்த கியூபை உடைக்கப் போகிறேன்.
சிகிச்சை பெற்று வருகிறேன். அது அருமை.
அவன் மிக கனம். அதை கவனமாக காப்பாற்று நண்பா. அதை பசிக்காதே.
சிவப்பு. அடுத்த திருப்பம்.
என்ன செய்ய போகிறேன் என தெரிந்திருக்கிறீர்களா?
நான் கேட்டுக்கொள்கிறேன். மார்ஷ்மெல்லோஸ்.
நான் அதையெல்லாம் உருகச் செய்ய போகிறேன். நான் செய்வது.
அது மிகவும் ருசியாக உள்ளது.
போடி, நீ என்ன செய்கிறாய்?
அது மிகவும் மிருதுவாகவும் சாப்பிட சுவையாய் உள்ளது. ரொம்ப நன்னா இருக்கு.
இந்த குப்பை என்ன? இதுவரை கண்ட சிறந்த கலவையானது.
ரொம்ப நன்னா இருக்கு. ரொம்ப நன்னா இருக்கு.
எனக்கு அது பிடிக்கும்.
நான் உன்னை அடைகிறேன்.
என்ன பென்?
நைஸ். ஏன் என் கற்கண்டு சாப்பிடுறீங்க?
அன்றி அயாலாக இருக்கிறாய்.
ஓ, அவ கவனிச்சாங்க.
நீங்கள் என் நண்பர்கள்.
இது அத சாப்பிட முடியாது.
நான் கேட்கிறேன். அனைத்து விலாசல்களும் வந்துவிட்டதா?
என்னிடம் நிறைய சுவையான பலகாரங்கள் உள்ளன.
சரி.
ருசியானது. நன்றி. வாவ், ஒரு சிறிய கேக் பாப். என்ன ஒல்லி, நீயோ? என்ன, எனக்கு ஒரு மத்தியமான கேக் பாப் இருக்கிறது. அதுவும் அழகானது.
என்ன? இது ரொம்ப கூல். என்ன?
ஜான்? ஆம், எனக்கு ஒரு பெரியது உள்ளது. இல்லை, பிரிட்னி தான் முதலில். உண்மையிலேயே ஹுரை, இது மிகவும் சுவையாக இருக்கிறது. அது ருசியாக இருக்கிறது. ஆனால் அதில் எல்லாமே முடிந்தது. அடுத்தவர் யார்? ஓ, இல்ல இல்ல இல்ல, என் வரிசை. ஜேன், எனக்கு ஒரு கடி கொடு. இது உள்ளே அழகாக இருக்கிறது. நானும் முயற்சிக்க விரும்புகிறேன். ஓ, இது என் வரிசையா? ஆம், பெரிய கேக் பாப். நான் முயற்சித்து பார்ப்பேன். என்ன? ஓ, இது மிகவும் கனமாக இருக்கிறது. நான் அதை தூக்க முடியவில்லை.
ஆட்களே,
அது வேலை செய்யவில்லை. சரி, நான் அதை வெட்ட முடியும். நெய்தல் எளிதானது அல்ல, ஆனால் நான் செய்ய முடியும். ஆம், நான் உண்மையிலேயே செய்தேன். அது அழகாக தெரிகிறது.
அருமையாக இருக்கும். ஓ, சுவையாக இருக்கிறது.
நல்ல ருசி. என்ன?
என் கேக் பாப்.
ஹம் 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 ஹம்.
சரி, பேராசையாகிவிட்டது. மிகவும் நன்றி ஜேட், நீதான் சிறந்தவள்.
உன்னை ஒரு போராட்டத்திற்கு அழைத்தோம்.
கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு சுவையாக இருக்கிறது. சாப்பிடுவோம் நண்பர்கள்.
நன்றி கண்டு மகிழ்ந்ததற்கு. எங்கள் சுவாரஸ்யமான வீடியோக்களை முதலில் பார்க்க லைக் செய்யவும், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். எது மிகவும் பிடித்த சுவையான உணவு என்று கருத்துக்களில் எழுதுங்கள்.